அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கடக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு போன்ற அமைப்புள்ள முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பே கடகமாகும். பனிரெண்டு ராசிகளில் இது அதிக அளவு ஈர்க்கும் வசீகரமும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடியது. நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கு உங்களுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சினாலும் நிர்வாக திறமையினாலும் அனைவரையுமே உங்களின் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவீங்க. உங்களின் மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களை வலுவிழக்க செய்வீங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கின்றார் என்று ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எடுத்த வேலையை முடிக்காம விடமாட்டீங்க. உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டக்காரனாக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்பக்கூடியவர்கள் இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் அற்புதமான பல மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உயர்வான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் கடுமையான நிலை உண்டாகும். சில இடங்களில் எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நினைத்த காரியத்தை தாமதம் ஏற்படக்கூடிய வகையிலும் வியாபாரத்தில் எதிர்ப்புகள் மறைந்து உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் மன சாந்தி உண்டாகும். இந்த காலகட்டம் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கு. பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு ஏற்படலாம். வியாபார விஷயத்துல புதிய வழி ந தட்டம் உங்களுக்கு அமையக்கூடியதாகும். வியாபாரத்தை பெருக்க ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்தாரனால் உங்களுக்கு உற்சாகம் உண்டு. பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். பெரியோர்களுடைய ஆசி கிடைச்சிருக்கு. குடும்பத்தின் மேன்மைக்காக பணத்தை சேகரிப்பதில் நீங்கள் அக்கறை செலுத்தலாம். இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளில் மிக நிதானத்தோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரும். கேது இரண்டுல இருப்பதால் அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வியாபார விஷயத்துல அதிக நிவ நிதானத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளில் நீங்கள் எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில், உத்தியோகம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக, உங்களுடைய எதிர்கால தேவைக்காக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பண விஷயத்துல மிக நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொதுவாக கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்கு. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில குரு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால உங்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடியதாகவும், விருப்பத்திற்கு மாறாக உங்களுடைய காரியங்கள் நடந்தாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. வீண் ஆசைகள் மனதில் தோன்றலாம். கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர்கள் மற்றும் உறவினர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. பெண்களுக்கு எந்த ஒரு செயலுமே யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில மன துணிவு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவை சந்திக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பது, தேவையற்ற பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பொருட்களை நீங்கள் களவு கொடுக்க நேரிடலாம். உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாத வீட்டில் எதையுமே நீங்கள் உட்கொள்ள வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. ஆன்மீக பெரியவர்களுடைய அறிவுரைகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் கிடைச்சிருக்கு. சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாச சுற்றுலா பயணங்கள் சென்று கனவு போல உங்களுக்கு தோன்றும். தற்போது பயணங்கள் செல்வதே பெரும் பாடமாக உங்களுக்கு இருக்கு. வீட்டில் பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்கள். குடும்பத்தாருக்கிடையே கருத்து வேற்றுமையை தவிர்க்க அனுசரித்து செல்வது நல்லது. வங்கியில் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டிய நிர்பந்தம் எழும். பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்க சாதித்து கொள்ளலாம். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசி, மேலதிகாரிகளின் ஆதரவு, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மை ஏற்படும். இது நாள் வரை பிரிந்திருந்த தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைந்து பேரின்பம் அடையக்கூடிய வகையில இருக்கு. அன்பு செலுத்துவது போல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு குழந்தைகளுடைய சுட்டித்தனம், சேட்டைகளை கண்டு எரிச்சல் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில இருந்த படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். புதிய தொழில் முயற்சிகள் ஒத்தி போடுவது நல்லது. அரசு உதவிகள் கிடைக்க தாமதம் உங்களுக்கு புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிலருக்கு தோற்றத்துல புது பொலிவு ஏற்படும். சுற்று வட்டாரத்துல பெயர் புகழ் ஓங்கும். சிலருக்கு வாழ்வே சுமையாக இருக்கும். படிப்புல தீவிர முயற்சியின் காரணமாக அறிவுத்திறன் உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் போலி கம்பெனியை நம்பி முதலீடு செய்வது, பண விஷயத்துல நீங்க ஏமாறலாம், எச்சரிக்கை தேவை. நல்லவர்களுடன் பழகுவது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அரசாங்க விருதுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
வாக்குவன்மை ஓங்கக்கூடிய வகையிலும் சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கக்கூடியதாகும். பூரண சயன யுகம் ஏற்படக்கூடிய வகையில் பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் கவனமுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். போட்டி தேர்வுகளில் சாதகமாக அமைஞ்சிருக்கு. சிலருக்கு கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆதிபராசக்தியை வணங்கி வருவது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு தரும். மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பல வகையில் அனுகூலமான ஒரு வாரமாக இருக்குது. விலகிச் சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு பாராட்டி வருவாங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். வழக்குகளில் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் பொருள் சேர்க்கையும் வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைச்சிருக்கு. சக பணியாளர்களுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் பற்று வரவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சரக்குகள் கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள் செல்ல நேரிடலாம். சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம். தேவைக்கு அதிகமாக பணம் கிடைப்பதால் சிறிது சேமிக்கவும் முடியும். சகோதரர்கள் உங்களுக்கு துணை இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவையை அறிந்து செய்யும் உதவிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகளை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சிகரமாக பேசி நினைத்த விஷயத்தை சாதித்து கொள்ளக்கூடிய திறன் பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டம் தடை கடந்து வெற்றி பெறுவீங்க. சனியும் சுக்கிரனும் சுப கிரகங்கள் ஈடுபட்டு உங்களுக்கு செய்வார். தொழில்துறையில சிக்கல்கள் விலகி புதிய வாய்ப்பும் வியாபாரிகளுக்கு தொழிலில் விருத்தியும் உண்டு. உத்தியோகர்கள் பணியிடத்தில் எதிர்பார்த்த அங்கீகாரத்தை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட்டில் எதிர்பார்த்த வாய்ப்பு, ஷேர் மார்க்கெட்டில் நகை ஆபரண பொருள் நிறுவன பங்குகளில் லாபம் உண்டு. மாணவர்களுக்கு புதிய தொழிலை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சளி, காய்ச்சல், வயிறு கோளாறு ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமடையும். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நலிவுற்றவர்களுக்கு மருந்து உணவு வழங்குவதால் இந்த காலம் உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.